Salem corporation limit, Mamangam, Bangalore bypass, Radisson hotel, car ஷோரூமான M G showroom, Mahindra showroom, Maruti showroom, tractor showroom, petrol bunk, hospital, John Deere tractor showroom இவை அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு கமர்ஷியலான இடத்துல. இது மட்டும் இல்லாமல் சேலமில் மிக முக்கியமான ஐடி பார்க்கு ஹப் பக்கத்துலேயும் இவை அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு சூப்பரான இடத்துல ஒரு ரெசிடென்ஷியல் வீட்டு மனை தான் நம்ம சேனலை ரிவ்யூ பண்ண போகிறோம். டுடே நம்ம சேனலை ரிவ்யூ பண்ணக்கூடிய லொக்கேஷன் இதுதான். சேலம் கார்ப்பரேஷன் லிமிட்டில் மாமாங்கத்தில் அமைஞ்சிருக்க அபிராமி கார்டனில் இன்றைக்கி ரெசிடென்ஷியல் வீட்டுமனையை வந்து பார்க்க போகிறோம். இந்த வீட்டுமனை பிரிவை பொறுத்த வரைக்கும் மெயின் ரோடு நாற்பது அடியிலையும் கட் ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது அண்ட் இருபத்தஞ்சு அடியிலும் பிரிக்கப்பட்ட ஒரு சூப்பரான கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட். இது மட்டும் இல்லாமல் அடிப்படை வசதியான ட்ரைனேஜ் வசதி, corporation water, park, children's play area, temple இவை அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு சேஃப் அண்ட் செக்யூரான கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் இது. சேலம் கார்ப்பரேஷன் லிமிட்டில் ரெண்டு டு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நியூ பஸ் ஸ்டாண்ட், ஜங்ஷன் எல்லாமே ஈஸியாக ரீச் ஆகக்கூடிய ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா இந்த லேஅவுட்டில் மட்டும்தான் தற்சமயம் கார்ப்பரேஷன் லிமிட்டில் ரேட்டு வந்து கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு லேஅவுட் இது. இந்த இடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் காலனி, இண்டன் நகர், இந்த சைடு ஔவை நகர், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பர் ஸ்கொயர் ஃபீட்டு வந்து ஃபைவ் தௌசண்ட் கிராஸ் ஆயிருச்சு. பட் இந்த ஏரியாவில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, ஒரு வீடு கட்டுறதுக்கும் வாங்குறதுக்கு ரைட் டைம் இந்த டைம் உங்களுக்கு. இந்த ஏரியாவில் மனையோடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா மினிமம் அறநூறு சதுரடியிலேருந்து மேக்ஸிமம் ரெண்டாயிரம் சதுரடி வரைக்கும் மனைகள் வந்து அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே கிழக்கு வடக்கு இந்த திசையிலையும் மனைகள் வந்து தற்சமயம் அவைலபிளாக இருக்குது. எங்கிட்ட குறைவான பட்ஜெட் தான் இருக்குது அப்படிங்கிறவங்க கூட இந்த இடத்துல வந்து மனைகள் வாங்கிக்க முடியும். ஏன்னா அறநூறு சதுரடியிலேருந்து மனைகள் வந்து இந்த இடத்துல அவைலபிளாக இருக்குது. இருபதுக்கு முப்பதுங்கிற அளவுலேருந்து மனைகள் வந்து இங்கே ஆரம்பிக்குது. அதுவும் கிழக்கு வடக்கு திசையிலேயே மனைகள் வந்து அவைலபிளாக இருக்குது. குறைவான அளவில் வாங்க விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக சீக்கிரம் வந்து விசிட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த அறநூறு சதுரடி ஃப்ளாட் எல்லாமே சீக்கிரம் முடிஞ்சிடும். இது மாதிரி நல்ல ப்ராப்ளம் மீண்டும் அடுத்தடுத்து சந்திப்போம். வணக்கம்.